சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய 94வது வசனத்திலிருந்து 96வது வசனம் வரை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس، خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون.
அல்லாஹ்விடம் இருக்கிற மறுமை இல்லம் மற்ற மக்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டுமே உரியது என்பதில் நீங்கள் உண்மையாளராக இருந்தால் இறந்து போக ஆசைப்படுங்கள் என்று நபியே நீ கூறுவீராக. அவர்களின் கரங்கள் தேடிக்கொண்ட தீவினையின் காரணத்தால் ஒருபோதும் அதை அவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். அநீதி இழைத்தோரை அல்லாஹு நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். நபியே, மற்ற மக்களை விட, இன்னும் சொல்வதானால் இணை கற்பித்தவர்களை விட வாழ்வதற்கு பேராசை உடையவர்களாக அவர்களை நீ காண்பீர். அவர்களில் ஒருவர் தமக்கு 1000 ஆண்டுகள் வாழ்நாளாக தரப்பட வேண்டும் என விரும்புவார்.
அவ்வாறு ஆயுள் வழங்கப்படுவது வேதனையில் இருந்து அவரை தடுக்கக்கூடியதாகவும் இல்லை. அவர்கள் செய்வதை அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 94வது வசனத்திலிருந்து 96வது வசனம் வரை யூதர்களுடைய ஒரு ஆசையை பற்றி இதிலே பேசுகின்றான். என்ன ஆசை அப்படின்னு சொன்னா, யூதர்கள் இருக்கிறாங்களே, அவங்க பொதுவாக மக்களிடத்துல சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாளை மறுமை இல்லம், அதாவது சொர்க்கம், சொர்க்கம் இருக்கிறதே அது எங்களுக்குத்தான், அது நிரந்தரம், மற்ற மக்களுக்கு அது கிடையாது. சொர்க்கங்கிறது அது எங்களுக்குத்தான், எங்களுக்கு உரியது, மற்ற சமுதாயத்திற்கு, எந்த சமுதாயத்திற்கும் எந்த மக்களுக்கும் கிடையாது என்று யூதர்களுக்குரியது என்று சொல்லி சொர்க்கத்தை அவர்களுக்குரியதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள்ட்ட நபியை நீங்க சொல்லுங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அந்த வஹியை இறக்கி வைக்கிறான், இப்படி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனால அவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்க சொல்றதுல உண்மை இருக்கும்னு சொன்னா, அதாவது நாளைய சொர்க்கம் என்பது அது உங்களுக்கு மட்டும்தான் என்று இருக்கும் என்று சொன்னால், மறுமையுடைய இல்லம் அது உங்களுக்கு மட்டும்தான் என்று அது உண்மை என்று சொன்னால், நீங்கள் உண்மையாளராக இருந்தால் நீங்க மௌத்துக்கு ஆசைப்படுங்க, எல்லாம் மௌத்தா போங்க எல்லாம் அப்படின்னா, நீங்க மௌத்தை ஆசை கொள்ளுங்கன்னா நீங்கள் அதில் என்ன செய்யலாம்னு சொன்னா, எப்போ மரணம் வரும் என்று எதிர்பார்த்து மரணிச்சு போங்க. நீங்க இந்த உலகத்தில் நீங்க வாழவே வேண்டாம், ஏன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நபியை நீங்கள் கேளுங்கள். ஆனால் அவர்கள் சொல்லுவது பொய் என்பது அவர்களுக்கு தெரியும். நம்ம சொல்றது பொய் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்துல அவன் சொல்றான், அவர்கள் தேடிக்கொண்ட தீவினையின் காரணத்தால் ஒருபோதும் அதை அவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். ஏன்னா அவன் சொல்றது பொய்ன்னு நமக்கு தெரியும். பொய்ன்னு நமக்கு தெரிகிற பொழுது இந்த உலகத்துல வாழ்றதை விட்டுட்டு எப்படி மௌத்தா போகிறவர்கள் ஆசைப்படுவார்கள்? மரணத்தை அவர்கள் ஆசை வைக்க மாட்டார்கள், மரணத்தை அவர்கள் ஆதரவு வைக்க மாட்டார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இது விஷயத்திலே அவர்கள் அநீதி இழைத்தவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ் கரத்தில் இருக்கிற ஒரு செய்தி, அல்லாஹ் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது எங்களுக்குரியதுதான், வேறு யாருக்கும் இல்லை என்று அநீதியான வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அதை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்பதை என்று நபியே இந்த மக்களிடத்திலே பொதுவாக நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், அவர்களிடத்தை யூதர்களிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா அந்த வசனத்துல சொல்லுகிறான். அதே போல இன்னும் மற்ற மக்களை விட, இன்னும் சொல்வதானால் இணை கற்பிப்பவர்களை விட. ஏன் அல்லாஹ் அந்த இணை கற்பிப்பவர்கள்ங்கிற வார்த்தையை இந்த இடத்துல அல்லாஹ் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னான். வமினல்லதீன அஷ்ரகு அப்படின்னு அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். ஏன் அந்த வார்த்தையை அல்லாஹ் இந்த இடத்துல பயன்படுத்துறான்னு சொன்னா, இணை கற்பிப்பவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு மறுமையின் மீது நம்பிக்கையே கிடையாது. மறுமையில் ஒன்று இருக்கு, அங்க கேள்வி கணக்கு இருக்கு, சொர்க்கம் இருக்கு, சொர்க்கத்துல சுகபோகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்கன்னு சொன்னா அந்த நம்பிக்கையே இல்லை அவங்களுக்கு, அந்த மறுமை நம்பிக்கையே இல்லை. அதனால இவர்கள் சொல்லுகின்ற இந்த எங்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லுகின்ற இந்த விஷயத்தில இந்த வாழ்வதற்கு பேராசை உடையவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த யூதர்களாகவே நீங்கள் பார்க்கிறீர்கள். மற்றவங்களை விட மற்றவங்க உலகத்துல வாழ்றான், அவன் வாழணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு இந்த உலகம்தான் வாழ்க்கை, மறுமையை பற்றிய கவலை அவனுக்கு இல்லை. ஆனா இவனுக்கு மறுமை இருக்குன்னு தெரியும், மறுமையில கேள்வி கணக்கு இருக்குங்கிறது தெரியும், தௌராத் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இன்ஜீல் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இந்த உலகத்திலே வாழ்வதற்கு பேராசை உடையவர்கள் இந்த யூதர்களை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. மற்றவங்கெல்லாம் மௌத்து வந்தா மரணிச்சிருவோம், நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான், எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும் அப்படின்னு ஆசை வைப்பாங்க. ஆனா இவன் நாளை நாங்க தான் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த உலகத்தை வாழ்றதுக்கு பெரிய பேராசை வைத்தவனாகவும் இருப்பான் என்று சொல்லி யூதர்களை பற்றி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டிட்டு அடுத்து சொல்றான் பாருங்க, யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மரு அல்ஃப சனா, தமக்கு 1000 ஆண்டுகள் வாழ்நாளாக தரப்படும் வேண்டும் என விரும்புகின்றான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அவன் எப்படி விரும்புறாங்க, 1000 ஆண்டு எனக்கு என் வயசு 1000 வயசு இருக்கணும், அது வரைக்கும் நான் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் தான் இந்த உலகத்துல வாழணும் பேராசைப்படக்கூடியவன் தான் இவன் இந்த யூதர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை பற்றிய ஒரு செய்தியை இந்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். சொல்லிட்டு சொல்றான், அப்படி ஒரு கால் அவர்களுக்கு 1000 ஆண்டுகள் ஆயுள் வழங்கப்படும் என்று சொன்னால் அல்லாஹுடைய வேதனையில் இருந்து அவர்களை தடுக்கக்கூடியது ஏதாவது இருக்கான்னு சொன்னா அந்த ஆண்டு 1000 ஆண்டு கொடுக்கிறது அல்லாஹுடைய நாளை மறுமையில கொடுக்கக்கூடிய தண்டனையை தடுத்துருமான்னு சொன்னா அப்படி எதுவும் தடுக்க போவதும் இல்லை. வமாஹுவ பிமுஸஹிஹி மினல் அதாபி ஐயு அமர, அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பது என்பது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற வேதனையில் இருந்து அவர்களை பாதுகாக்க போவதும் இல்லை என்று நபியை நீங்கள் இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், அந்த யூதர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் செய்கின்ற எல்லா காரியம், இந்த உலகத்தில் என்னென்ன செய்கிறான் அப்படிங்கிற எல்லா காரியத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ராவுடைய 94, 96வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அந்த யூதர்கள் முபாஹலா என்ற ஒரு விஷயத்திற்கு முன் வந்தார்கள். முபாஹலா அப்படின்னா என்னன்னு சொன்னா, நான் சொல்றது உண்மைதான், நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொருத்தர் எதிர்த்தரப்பு அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ரெண்டு தரப்புல யார் உண்மையாளர் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முபாஹலான்னு சொல்லி மார்க்கத்துல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், நான் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வரணும். அதே போல எதிர்த்தரப்புல இருக்கவனும் அவன் என்ன சொல்லுவான், அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வருவான். வந்து சொல்லுவாங்க, நான் சொல்லுவது உண்மை, நான் தான் சொல்லுவது உண்மை, நான் சொல்லுவது பொய்யாக இருந்தால் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் நாசத்தை கொடுக்கட்டும் என்று என்ன செய்வான், அவன் வாயாலேயே பத்துவா செய்வான். அவனும் சொல்லுவான் அதே போல, நான் சொல்லுவது உண்மை, எனக்கு நான் சொல்றது பொய்ன்னு சொன்னா எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் நாசத்தை கொடுக்கட்டும், மறுமையில வேதனையை கொடுக்கட்டும்னு சொல்லி அவனும் சொல்லுவான். இதுக்கு பேரு முபாஹலா. இந்த முபாஹலாவை யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே செய்ய முன்வந்தார்கள் என்பது நாம் ஹதீதுகளிலே பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடத்தில் என்ன செய்யறான்னு சொன்னா, இவ்வளவு துணிச்சலா உங்களுக்கு, இவ்வளவு துணிச்சல் வந்து விட்டதா, ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து முபாஹலா செய்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துருச்சுன்னு சொன்னா, உங்களுக்கு ஏற்படுகிற தண்டனையிலிருந்து வேதனையிலிருந்து உங்களை யார் பாதுகாக்க முடியும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே அல்லாஹ் பேசுகிறான். இதற்கு மிகப்பெரிய நீண்ட விரிவுரை கொடுக்கப்பட வேண்டிய வசனங்கள் நாம் சுருக்கமாக முடித்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹக்கை ஹக்கென்று உணர்ந்து நாளை மறுமைக்கான வாழ்வாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமை வெற்றியை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.